Hi friends, welcome to Raj Sangeeth channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வாழைப்பூ உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பருப்பை கொஞ்சம், கடலப்பருப்பை கொஞ்சம் ஊற வச்சுக்கணுங்க. நம்ம ஏன்னா அப்போ தான் அந்த ரவுண்ட் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரத்துக்கு ஸ்ட்ரக்சராக யூஸ் ஆகும். ஸோ கடலப்பருப்பு, வரமிளகா, உப்பு, அப்புறமேட்டு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா கொர கொரன்னு ஆட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வாழைப்பூவு, சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு எல்லாம் போட்டு நல்லா ஒன்றும் பாதியாக அதை மட்டும் நல்லா அடித்து அதை தனியாக எடுத்து வச்சு நல்லா அதுக்கப்புறமேட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதை நல்லா சின்ன சின்னதாக நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு இந்த பக்கம் வந்து என்ன பண்ணலான்னா, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நான் கடுகு கருவேப்பிலை போடலாம். நான் வந்து வடகம் போட்டிருக்கேங்க. வடகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டேன் ஒரு பக்கம். அதுக்கப்புறமேட்டு நல்லா வணங்கின பின்னாடி தக்காளியும் போட்டு நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நான் எட்டு பேர்த்துக்கு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 தக்காளி தேவைப்பட்டுச்சு. ஸோ 4 தக்காளியும் போட்டு நல்லா நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இன்னொரு பக்கம் என்னென்னா, நம்ம கோலா உருண்டை உருண்டை பிடிச்சி வச்சிருந்ததை தனியாக உருண்டை எண்ணெயில் போட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பின்னாடி நம்ம இந்த வாழைப்பூவை நம்ம ஏற்கனவே அரைச்சி அதில் சேர்த்துருப்போம். கொஞ்சம் இந்த உருண்டை போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வந்து நம்ம இந்த குழம்புடைய எசன்ஸ் வரணும் அப்படின்றதுக்கும் அந்த டேஸ்ட் வரணுன்றதுனால கொஞ்சம் அதை அப்படியே உதுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு தேங்காய், கடலை இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கோலா உருண்டையும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொதிச்சு வர குழம்புல கோலா உருண்டையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், கடலை இதெல்லாம் போட்டு அதையும் கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு நம்மளுக்கு ஒரு மிதமான நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் வரும் குழம்பு. பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்கும் குழம்பு. அப்போ தாங்க அது நல்ல இதாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.